மாவட்ட கழக செயலாளர் பேசும்போது சொன்னார், இன்று நட்சத்திர பேச்சாளர், ஸ்டார் பேச்சாளர், மீம்ஸ்களில் கொடிகட்டி பறப்பவன் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரை எங்கள் தாத்தா கலைஞரின் பேரன் என்று சொல்வதை மட்டும்தான் உயர்வாக கருதுவேனே தவிர, அதை சொல்வதை எவனாவது தடுக்க நினைத்தால், எவனாவது குறுக்கே வந்தால் அவன் கழுத்தை வாயால் கடித்து கொலை செய்வேனே தவிர அவன் காலை பிடித்து மண்டியிட மாட்டேன் என்பதை இந்த மேடையில் உறுதியோடும் உண்மையோடும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நூறாண்டு முடிந்து விட்டது எங்கள் தாத்தா கலைஞருக்கு. நூத்தி ஓராவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். ஐம்பது ஆண்டு காலம் இயக்கத்தின் தலைவன், ஐந்து முறை தமிழ்நாட்டின் முதல்வன், எழுபத்தைந்து ஆண்டு காலம் இலக்கியமா, சினிமாவா, எழுத்தா, புத்தகமா, கதையா, எதை எடுத்தாலும் எவன் வந்தாலும் எல்லோரையும் வென்று காட்டிய ஒரு மாவீரன் தமிழ்நாட்டில் பிறந்தான் என்றால் அது எங்கள் தாத்தா கலைஞரை தவிர இந்த மண்ணில் வேறு எவனும் இல்லை என்ற இருமாப்பு எனக்கு உண்டு. பதிமூன்று முறை தேர்தலில் நின்றார். இங்கே எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் அமர்ந்திருக்கிறார். தேர்தலில் நின்றால் வெற்றி பெறுவதற்கு எப்படி முட்டி போட்டு மேயணும்னு அவர்கிட்ட கேளுங்க. வேலை பார்த்த பகுதி செயலாளர்கிட்ட கேளுங்க. இங்க நின்று இருக்கிற ஜெய்சங்கரோட ஒய்ஃபையும் ஜெய்சங்கரை கேளுங்க, இந்த வார்டுல கவுன்சிலரா ஜெயிக்க என்ன பாடுன்னு. ஆனா உலகத்தில் ஒரு தலைவன் பதிமூணு தேர்தலை சந்திக்கிறார், பதிமூன்று தேர்தலிலும் வெற்றி பெறுகிறார். பதிமூன்று முறையும் தன்னை எதிர்த்து போட்டியிடுபவனுக்கெல்லாம் தோல்வியை மட்டும் பரிசாக தந்த தலைவன் உலகில் ஒருவன் உண்டென்றால் எங்கள் தாத்தா கலைஞரை தவிர வேறு எவனும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் குளித்தலையில் நின்றார், தர்மலிங்கத்தை வென்றார். அறுபத்தி ரெண்டில் சைதா அறுபத்தி ரெண்டில் தஞ்சாவூரில் நின்றார், பரிசுத்த நாடாரை வென்றார். அறுபத்தி ஏழில் சைதாப்பேட்டையில் நின்றார், எஸ் ஜி விநாயகமூர்த்தியை வென்றார். எழுபத்தொன்னில் மீண்டும் அதே சைதாப்பேட்டையில் நின்றார், குடந்தை ராமலிங்கத்தை வென்றார். எழுபத்தி ஏழில் அண்ணா நகரில் நின்றார், கிருஷ்ணமூர்த்தியை வென்றார். எண்பதில் மீண்டும் அதே அண்ணா நகரில் நின்றார், எச் வி அண்டேவை வென்றார். எண்பத்தி ஒன்பதில் துறைமுகத்தில் நின்றார், வக்காப்பை வென்றார். தொண்ணூத்தொன்னில் மீண்டும் துறைமுகத்தில் நின்றார், கா சுப்புவை வென்றார். தொண்ணூத்தி ஆறில் சேப்பாக்கத்தில் நின்றார், நெல்லை கண்ணனை வென்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தாமோதரனை வென்றார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தாவூத் மியான்கானை வென்றார். ரெண்டாயிரத்தி பதினொன்னில் தான் பிறந்த திருவாரூர் மண்ணில் நின்றார், குடவாசல் ராஜேந்திரனை வென்றார். ரெண்டாயிரத்தி பதினாறில் மீண்டும் திருவாரூரில் நின்றார், பன்னீர்செல்வத்தை வென்றார். இப்படி பதிமூன்று தேர்தல்களில், இதை சொல்றதுக்கே எனக்கு மூச்சு வாங்குதில்லை. எங்கள் தாத்தா கலைஞருக்கு மூச்சே வாங்கலை. அவரை ஆட்டவோ அசைக்கவோ எவனும் இந்த மண்ணில் பிறக்கவும் இல்லை. பதிமூணு தேர்தல் முடிஞ்சது, வெற்றி ஆயிடுச்சு. தாத்தா கலைஞருக்கு உடம்பு இது என்ன ஜெயக்குமார் மாதிரியே கவுந்துக்குது, நான் தூக்கி தூக்கி நிற்க வைக்கிறதாக்குது. நான் ரொம்ப நேரமாக நிமித்தி நிமித்தி பார்க்குறேன். இந்த தனபால்னு ஒரு சபாநாயகர் இருந்தார்ல, அண்ணனை கேளுங்களேன். பைல்ஸ் நோய் வந்த மாதிரியே கலப்பிக்கின்னு தான் உட்காந்துருப்பான் அவங்க அம்மா எதிர்க்க. கவுந்தவன் கவுந்தவன் தான், அப்படி இது கவுந்துக்குது. பதிமூன்று தேர்தல் நின்றார், வென்றார். ஆனால் உடம்பு சரியில்லாமல் போச்சு எங்கள் தாத்தாவுக்கு. உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு போனார். ஆஸ்பத்திரிக்கு போனதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் கண்ணாடிக்குள் அவர் கண்ணாடிக்குள்ளே இருந்தாலும் கண்ணாடிக்கு வெளியே இருந்து கேமராவில் உங்களுக்கு எல்லாரும் நாங்கள் காமிச்சோம். ஏன்னா அவர் எங்கூட்டு சொத்து இல்லை, தமிழ்நாட்டின் சொத்து. ஆகவே உங்களுக்கு காட்ட வேண்டியது எங்கள் கடமை. காட்டணும். ஆஸ்பத்திரியிலேருந்து வீட்டுக்கு வந்தார். அப்போ ஒரு அதிமுககாரன் என்கிட்ட வந்து கேட்டான், அவ்வளோதானா உங்கள் ஆள், அவ்வளோதானா ஏண்டான்னு, பேச்சு வரலையாமே அப்படின்னா. நான் சொன்னேன், அதை பாடுற அவர் பேசுகிறாரு பாடுறான்னு. என்ன பண்ணுறாருன்னு கேட்டான். அவர் என்ன பண்ணுறாரு நீ பாரு. என்ன கிரிக்கெட் விளாட்றாரு. கிரிக்கெட்டில் என்னென்ன விளாட்லாம்? பேட்டிங் ஆடலாம், கீப்பிங் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாமா இல்லையா? எல்லாம் பண்ணலாம், அம்பையராக கூட பண்ணலாம். ஆனால் எங்கள் தாத்தா என்ன விளாண்டாரு? என்ன பண்ணாரு? போலிங் போட்டார். அப்போ என்ன சொல்ல வர்றாரு? என் ஆயுளில் பதிமூன்று விக்கெட்டை ஏற்கனவே எடுத்து விட்டேன், பதினான்காவது விக்கெட் எடுக்க நான் தயார், என்னோடு பேட்டிங் ஆட எவன் தயார்? கேட்ட கலைஞர் வந்தாரு, சிக்கானாரு, தொண்ணூத்தாறு வயசு, வீட்டுக்கு கொண்டு வந்தோம், வச்சோம், நீங்க பார்த்தீங்க. ஐந்து முறை இந்த தமிழ்நாட்டை ஆண்ட ஆண்டவனுக்கு, சாலையில் கிடந்தவனை கை தூக்கி விட்டவருக்கு, மாங்கு மாங்கு என்று கையிலே ரிக்ஷாவை இழுத்தவனை இனி நீ இழுக்க வேண்டாம், உனக்கு தருகிறேன், சைக்கிள் ரிக்ஷா தருகிறேன் என்று சைக்கிள் ரிக்ஷா தந்தாரே அந்த தலைவனுக்கு, தனக்கு கண்ணிலே வலி என்றவுடன் இந்த நாட்டில் எவனுக்கும் கண்ணொலி வரக்கூடாது என்று கண்ணொலி திட்டம் தந்தாரே அந்த தலைவனுக்கு, மாடி வீடு பணக்காரனுக்கு, ஏழைக்கு குடிசை வீடுதான் என்றிருந்த நிலையை மாற்றி குடிசை மாற்று வாரியம் அமைத்து என் ஏழை தாயை மூன்றாவது மாடியில் அமர வைத்து மயிராத்த வைத்த தலைவனுக்கு, உழவன் விளைக்கின்ற பொருளை அவனே விற்பதற்கு உழவர் சந்தை தந்த தலைவனுக்கு, ஜாதி சண்டை மத சண்டை நடக்கிறது, இது நடக்கக்கூடாது, ஆகவே இதோ தந்தேன் சமத்துவபுரம் என்று சொன்னானே அந்த தலைவனுக்கு, இவையெல்லாம் தந்தது போதாதென்று இந்தியாவில் இருக்கின்ற முதலமைச்சருக்கெல்லாம் கோட்டையில் கொடியேற்றுகின்ற உரிமையை பெற்ற அந்த தலைவனுக்கு ஒரு ஐந்தரை அடி நிலத்தை தரமாட்டேன் என்று சொன்னான் எடப்பாடி பழனிசாமி. தன் ஆட்சியில் நிலம் இல்லாதவனுக்கு ரெண்டு ஏக்கர் நிலம், வீடு இல்லாதவனுக்கு வீடு, உயர் ஜாதிக்காரன் குடிப்பதற்கு ஒரு குட்டை, தாழ்த்தப்பட்டவன் குடிப்பதற்கு ஒரு குட்டை இருந்ததா இல்லையா? இருந்ததா இல்லையா? அவனுக்கு என்ன அந்த குட்டை, இவனுக்கு என்ன இந்த குட்டை, இதோ நான் வந்து விட்டேன், ஆகவே இதோ கொண்டு வந்தேன் குடிநீர் வாரியம் என்றதை கொண்டு வந்தவன் இந்த இந்தியாவில் எங்கள் தாத்தா கலைஞரை தவிர எவனாவது பார்த்ததுண்டா? இவ்வளவும் தந்த எங்கள் தாத்தாவுக்குத்தான் ஐந்தரை அடி நிலத்தை கொடுக்க மாட்டேன் என்று அன்றைய முதலமைச்சர் பழனிசாமி சொன்னான். என் தலைவன் தளபதி கண் கலங்கினார். நான் ஆவேசப்பட்டேன். ஏன் கலங்குகிறீர்கள்? அவனிடம் பிச்சை எடுத்து புதைத்தால் எங்கள் தாத்தா கலைஞர் அங்கே உறங்க மாட்டார், இரவோடு இரவாக வேறு இடம் வந்து விடுவார், அவரிடத்தை அவரே தேர்வு செய்வார். வழக்கு மன்றம் போனார், போராடினார், சட்ட போராட்டம் நடத்தினார். அங்கே சட்டம் வென்றது, அனுமதி கிடைத்தது. அதுவரை வாடியிருந்த எங்கள் தாத்தா கலைஞரின் முகம் தீர்ப்பு வந்தவுடன் அவர் முகம் மலர்ந்ததை பார்த்தீர்களா? அதையும் அந்த இடத்தையும் போராடி பெற்ற ஒரு தலைவன் உலகத்தில் உண்டென்றால் எங்கள் தாத்தா கலைஞரை தவிர இந்த மண்ணில் எவனும் கிடையாது. அவ்வளவு புகழ் பெற்றவர். இந்த நாட்டில் எந்த தவறும் நடந்துவிடக் கூடாது என்று பாடுபட்டு இவர்களுக்கு மட்டுமா எல்லாவற்றையும் கொடுத்தார்? இந்த நாட்டில் நாம் எல்லாம் சொன்னோம், அதோ போறான் நொண்டி, அதோ போறான் டப்புக்கு, அதோ போறான் டப்ஸா, சொன்னோமா இல்லையா? அவனை பார்த்து எவனாவது பரிதாபப்பட்டோமா? இல்லை, அவன்தான் கேட்டானா? எவனும் கேட்கவில்லை. ஆனால் அவர்களை பார்த்து எங்கள் தாத்தா பரிதாபப்பட்டார். அவனை அழைத்தார். இன்று முதல் நீ நொண்டி அல்ல, நீ டப்ஸா இல்ல, நீ டபுக்கு இல்ல, உனக்கும் ஒரு அற்புதமான பெயர் வைக்கிறேன். இன்று முதல் நீ மாற்றுத்திறனாளி என்று பெயர் வைத்து அவனுக்கும் நலவாரியம் தந்த தாத்தா எங்கள் டாக்டர் கலைஞர் தானே.
அதோ போகிறான் பொட்டை, அதோ போகிறான் ஒம்பது, சொன்னமா இல்லையா? கைத்தட்டி கூப்பிட்டீங்களா இல்லையா? அவனுக்கு பத்து காசு போட்டோமா போடலை? அவனாவது கேட்டானா? கேட்கல. ஆனால் அவனையெல்லாம் அழைத்து எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர் சொன்னார், இன்று முதல் நீ பொட்டை இல்லை, நீ ஒம்பது இல்லை, உனக்கும் அழகான பெயர் வைக்கிறேன். இன்று முதல் நீங்கள் திருநங்கைகள் திருநம்பிகள் என்று பெயர் சூட்டி அவர்களுக்கும் நலவாரியம் தந்தார். இதையும் தாண்டி புருஷன் இறந்து விட்டா அவளுக்கு என்ன பேரு? புருஷன் செத்து போயிட்டா அவளுக்கு என்ன பேரு? விதவை இல்லையா? விதவை என்ற சொல்லில் பொட்டில்லை என்று ஆதங்கள் பட்ட எங்கள் தாத்தா கலைஞர் இனி விதவை என்று சொல்ல வேண்டாம், அவர்களை கைம்பெண் என்று சொன்னால் ஒரு பொட்டல்ல ரெண்டு பொட்டு வருகிறது என்று தாலி அறுத்தவளுக்கும் தன்மான பொட்டை வைத்த ஒரு தலைவன் இந்த உலகத்தில் உண்டென்றால் அது எங்கள் தாத்தா கலைஞரை தவிர வேறு யாராவது பார்த்திருப்பீர்களா? இவ்வளவும் தந்த எங்கள் தாத்தா, ஐந்து முறை தமிழ்நாட்டை ஆண்ட எங்கள் தாத்தா மறைவுக்கு பின்னால் இந்த இயக்கத்தின் தலைவராக எங்கள் அண்ணன் தளபதி வந்தார். தமிழ்நாட்டில் எத்தனையோ முதலமைச்சரை பார்த்திருப்பீர்கள், எல்லோரும் ஐம்பது வயதுக்குள் முதலமைச்சர் ஆக்கிவிட்டார்கள், எங்கள் தாத்தா கலைஞர் உட்பட. அறுபத்தொன்பது வயது கடந்து எழுபதாவது வயதில் அடியெடுத்து வைக்கும் போதுதான் எங்கள் அண்ணன் தளபதி முதலமைச்சரானார். அந்த முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி எத்தனை பேர் ஜோசியக்காரனுக்கு பிள்ளையா மாறிட்டான் தெரியுமா உங்களுக்கு? எவன் பாரு அந்த மதுரையில் இருப்பான் செல்லூர் ராஜின்னு ஒருத்தன், ஆறு கலரில் பொட்டு வச்சுருப்பான். அப்படியே பார்த்தீங்கன்னா கிளி ஜோசியக்காரன் பிள்ளை மாதிரியே இருப்பான். தம்பிக்கு கட்டம் சரியில்லையே, என்ன உன்னை நான் ஜோசியம் பார்க்க கூப்பிட்டோம், எல்லாரும் இதே பல்லவி. ஒரு அப்பன் புகழ புள்ள காப்பாற்றுவான்றதுக்கு இதான் அடையாளம். தாத்தா கலைஞர் எண்பத்தொம்போது சீட்டு வச்சுட்டு போனாரா? எண்பத்தொம்போது சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்றத்தில் நமக்கு இடமில்லை. ஆனால் அந்த எண்பத்தொம்போது சீட்டை நூத்தி ஒன்னா ஆக்கி காட்டியவர் நமது அண்ணன் தளபதி அவர்கள். பாராளுமன்ற தேர்தல் வந்தது, ஒரு இடத்தை தவிர எல்லா இடத்தையும் ஜெயிச்சோம். உள்ளாட்சி தேர்தல் வந்தது, வென்று காட்டினோம். நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் வந்தது, வென்று காட்டினோம். சட்டமன்ற தேர்தல் வந்தது, வென்று காட்டினோம். இப்போது மீண்டும் பாராளுமன்ற தேர்தல் வந்தது, ஒன்றை கூட விடாம சுத்தமா எடுத்து நாற்பதுக்கு நாற்பது அடித்த ஒரு தலைவன் இந்தியாவில் எங்கள் தலைவன் தளபதியை தவிர யாராவது பார்த்தீங்களா? இந்தியா கூட்டணி தானே இந்தியா புழுக்க இருந்தது, இருந்ததா இல்லையா? இந்தியா கூட்டணியில் ஒரு மா ஒரு மாநி மாவட்ட மாநிலத்தை கழுவி கவுத்த ஒரு ஆம்பளை உண்டுன்னா அது எங்கள் அண்ணன் தளபதியை தவிர எவனும் இல்லை.
ஆந்திராவில் வந்தான், தெலுங்கானாவில் வந்தான், கர்நாடகாவில் வந்தான், காலே வைக்க முடியாத கேரளாவில் ஒரு நடிகரை வச்சு வந்தான். ஆனால் அவன் மயிரை புடுங்க முடியாத ஒரு தலைவன் இந்தியாவில் உண்டுன்னா அது எங்கள் அண்ணன் தளபதி தான். ஜெயிச்சு காமிச்சோமா இல்லையா? தேர்தல் முடிஞ்சிருச்சு. நாலாம் தேதி ஓட்டு என்றாங்க இல்லையாப்பா? ஜூன் நாலு. ஜூன் நாலுக்கு முன்னாடி ஒரு நாள் கோர்ட்டு. நம்மள்தான் எந்த கோர்ட்டில் எப்போ கேஸுன்னு எனக்கு தெரியவே தெரியாது. நைட்டு போய் டைரி பார்த்து சொன்னால் தான் உண்டு எனக்கு நாளைக்கு இந்த கோர்ட்டு. தேர்தலில் ஓட்டு எண்றதுக்கு முன்னாடி எக்மோர் கோர்ட்டில் ஒரு கேஸு. அதுக்கு நான் போனால் இந்த மத்திய சென்னையில் பிஜேபியில் நின்னால ஒரு கேண்டிடேட்டு, அவன் அங்கே எதுக்கோ திட்டு கேஸுக்கு வந்திருப்பான் போது. அங்கே போய் மைக்கை நீட்டினா அவன் சொல்கிறான், நாலாம் தேதி ஓட்டு என்ன போகிறாங்க, எலெக்ஷன் முடிஞ்ச உடனே திமுக காரெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, உதயசூரியனுக்கு போட்ட ஓட்டுலாம் பிஜேபிக்கு போயிடுச்சுன்னு கத்துறாங்களா இல்லையா பாருன்னு சொன்னான். நான் அங்கேயே அவனை முறைச்சி பார்த்தேன், அவன் என்னைய முறைச்சி பார்த்தான். இப்போ நாலாம் தேதி வந்துருச்சு, தேர்தலில் எண்ணியாச்சு. பிஜேபிக்கு போட்ட ஓட்டெலாம் சூரியனுக்கு வந்ததா, சூரியனுக்கு போட்டதெல்லாம் பிஜேபிக்கு போச்சா? இது நாற்பது ஜெயிச்சாச்சு. என்ன சொல்லணும்? நாங்கள் சுத்தமாக தோத்துட்டோம், எங்கள் தோல்வியை நாங்கள் ஆராய்வோம், எங்கள் கட்சியை வளர்க்க நாங்கள் வழி பார்ப்போம். நாற்பது ஜெயிச்சு என்ன பண்ண போகிறீங்க? எங்களை கேட்குறது. ஊசி போன வடை சுடுவீங்களா? பாராளுமன்ற கேன்டீனில் பக்கம் டீ அடிப்பீங்களா? இல்லை கலாட்டா பண்ணுவீங்களா? வெளிநடப்பு செய்வீங்களா? போன அஞ்சு வருஷம் நாங்கள் என்ன பண்ணோம், என்ன பண்ணலை, இந்த அஞ்சு வருஷம் என்ன பண்ண போகிறோம்? செயல் திட்டம்லாம் இருக்குது. அதான் எங்கள் அண்ணன் தளபதி சொன்னார். அவர் என்ன பதில் சொல்லுவார், நம்ம இந்த கூட்டத்தெல்லாம் போனால் பேசலான்னு பார்த்தேன். என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்குறீங்க. அவர் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டார், வெயிட் அண்ட் சி தானே சொன்னார் கோயம்புத்தூரில். அதை தாண்டி நம்ம சொல்ல முடியாது. அவர் சொல்லாமல் இருந்தால் நம்ம வேறு எதனா சொல்லலாம். இந்த நாற்பது பார்லிமெண்ட் வந்திருக்கிறோம். இப்போ நரேந்திர Modi மூணாவது வாட்டி பிரைம் மினிஸ்டர். இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன சொன்னீங்க? Modi யின் ஆட்சி, பிஜேபியின் ஆட்சி. யாராவது ஒரு பிஜேபிக்காரன் தூக்கத்தில் எழுந்து இது பிஜேபி ஆட்சின்னு சொல்ல முடியுமா? சொன்னால் பக்கத்தில் இருக்கிறவன் வாயை மூடுவானா மூட மாட்டானா? மூடலன்னா நம்ம ஆள் நிதிஷ்குமார் கத்துவான். இந்த பக்கம் நம்ம நாயுடு, சந்திரபாபு நாயுடுங்கிறாரு, லேஸ்பட்ட ஆள் இல்லை. அவர் சிரிக்கிற மாதிரி இருந்தால் கூட கோபமாக இருக்கிற மாதிரியே இருப்பார். பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அவர் கோபமாகறாரா சிரிக்கிறாரான்னு அவர் சம்சாரம் புவனேஸ்வரிக்கு மட்டும்தான் தெரியும், நம்மளுக்கு தெரியாது. அப்படி ஒரு ஆள், அந்த ஆளுகிட்ட வாலாட்ட முடியாது. இப்படி கண்டவனை கூட்டி கும்மாளாட்சி ஆட்சி நடத்துறதை விட ஒழுங்காக ஆட்சியிலேருந்து இறங்கி ஓடி போயிருக்கலாம். எதிர்கட்சியே இல்லைன்னாரு. தேர்தலுக்கு முன்னாடி என்னென்ன கலவரங்க, இங்கே எவ்வளோ பேர் உட்காந்துருக்கோம், எத்தனை பேர் என்ன மாதிரி பொட்டு வச்சவன் இருக்கிறான், எத்தனை பேர் சிலுவு போட்டவன் இருக்கான், எத்தனை பேர் புர்கா போட்டவன் இருக்கான், எல்லாம் ஒன்றா தானே உட்காந்துருக்கிறோம். நீங்கள் காங்கிரஸ் கூட்டணிக்கு இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போட்டால் இந்துக்களில் இந்துக்களிடம் இருக்கின்ற சொத்தை எல்லாம் பிடுங்கி முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவாங்க.
உங்க தாலியை கூட பறிச்சு முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவாங்க. இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா புல்டோசர் வச்சு ராமர் கோயிலை இடிச்சிருவோம். நாங்கள் என்ன முட்டாளா மென்டலா நாங்க சொல்லுங்க. இப்படிலாம் சொன்ன ஒருத்தனை உலகத்தில் பார்த்துருக்கீங்களா? தேர்தலுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் திமுக ஆ என்ன சொன்னார் Modi? தேர்தலுக்கு அப்புறம் திமுக என்ன சொன்னார்? ஆ இருக்காதா? நாங்கள் இருக்கிறோம், நீ எங்கே? கேட்போமா கேட்க மாட்டோமா? வாயில் பேசுனா ஒழுங்காக பேசணும். நான் ரொம்ப கண்ட்ரோலாகிறேன்னு ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க, என் சூழ்நிலை அப்படி. ஆமாம், சின்னவர் நான் பார்த்துக்கிறேன்றாரு, பெரியவர் முறைக்கிறாரு, நான் எங்கே போவாது இருக்க முடியும்? அதனால் பதுங்கி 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 கேப் விட்டு பாஞ்சின்னுக்கிறேன்.